أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபத்ஹிற்கு பின்னால் சூரத்து முஹம்மத். இந்த சூரா குர்ஆனுடைய வரிசையில் நாற்பத்தி ஏழாவது சூறாவாகும். இந்த சூறாவில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி எட்டு வசனங்கள் இருக்கின்றன. இந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் இந்த இறங்கிய சூறாவாகும். இந்த சூறாவிற்கு மதனி என்று பெயரிடப்பட்டுள்ளது. அதாவது முஹம்மத் மதனி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. அதே போன்று இதில் வரக்கூடிய பதிமூன்றாவது வசனம் மட்டும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்லும் வழியில் இறங்கியது என்று அறிஞர்களுக்கிடையில் ஒரு கருத்தும் இருக்கின்றது. குர்ஆனுடைய தொகுக்கப்பெற்ற வரிசையில் நாற்பத்தி ஏழாவது சூறாவாகிய இந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக இறங்கிய வரிசையில் தொண்ணூத்தி ஐந்தாவது சூறாவாகவும் இடம்பெறுகின்றது. ஹதீத் என்ற சூறாவிற்கு பின்னால் இந்த சூரா இறங்கி இருக்கின்றது. மேலும் இந்த சூறாவிற்கு முஹம்மத் என்று பெயர் வந்திருக்கின்றது. முஹம்மத் என்ற பெயர் இந்த சூறாவில் வரக்கூடிய இரண்டாவது வசனத்தில் முஹம்மத் என்று வருகின்றது. பிமா நுஸ்ஸில அலா முஹம்மதின் வஹுவல் ஹக்கு மின் ரப்பிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதின் மீது நாம் இறக்கி இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை நம்பிக்கை கொள்ள வேண்டும், அது சத்திய வேதம் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த கருத்தின் ஆழத்தை கொண்டே இந்த சூறாவிற்கு முஹம்மத் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. முஹம்மத் என்ற இந்த சொல் ஹம்த் அல்லது தஹ்மீத் என்ற அடிச்சொல்லில் இருந்து பிறந்த செயப்பாட்டு பெயரெச்சமாகும் இந்த முஹம்மத் என்ற இந்த சொல். அதே போன்று முஹம்மத் என்ற இந்த சொல்லுக்கு புகழப்படுபவர் என்பது பொருள். இன்று வரை உலகத்தில் கிட்டத்தட்ட உலகில் உலகம் தோன்றி இன்று வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களிற்கும் அதிகமாக வைக்கப்பட்ட பெயரில் முஹம்மத் என்பதுதான் முதல் இடத்தில் இருக்கின்றது. ஒட்டுமொத்த முஃமின்களுக்கு கூட அல்லாஹ் அர் ரஹ்மான் அர் ரஹீம் பின்பு அஸ்மா உல் ஹுஸ்னாவில் இடம்பெறக்கூடிய அல்லாஹினுடைய அழகிய திருமா திருநாமங்களுக்கு பின்னால் ஒரு முஃமினுக்கு விருப்பம் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பெயர் என்றால் அது முஹம்மத் என்ற இந்த பெயர்தான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்னால் முஹம்மத் என்ற பெயரை ஒட்டுமொத்த மக்களும் யாரும் அறியப்படவில்லை.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் எத்தனை இஸ்லாமிய நாடுகளும் ஊர்களும் இருக்கிறதோ முஹம்மத் என்ற பெயர்கள் இல்லாத தெருக்கள் இல்லை என்பதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி ஒட்டுமொத்த ஊர்களிலும் ஒட்டுமொத்த தெருக்களிலும் முஹம்மத் என்று இல்லாமல் எந்த பெயரையும் நீங்கள் காண முடியாது. இது அல்லாஹு தாலா இந்த இஸ்லாத்திற்கும் இந்த தீனிற்கும் முஹம்மத் என்ற இந்த பெயரை கொண்டே கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கண்ணியத்தின் வெளிப்பாடு என்றும் சொல்லலாம். அதே போன்று முஹம்மத் புகழப்படுபவர் என்பதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் அல்லாஹ்வால், வானவர்களால், அதே போன்று ஜின்களால், ஏனைய மனிதர்களாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்நேரமும் புகழப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக கூட தௌராத்திலும் இஞ்சிலிலும் ஏனைய நபிமார்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்தே இருக்கிறோம். முஹம்மத் என்ற இந்த பெயர் குர்ஆனில் நான்கு இடங்களில் இடம்பெறுகிறது. அஹ்மத் என்ற பெயர் ஒரு இடத்தில் இடம்பெறுகின்றது. இம்ரானில் ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரிட்டு பெயரை குறிப்பிட்டு அல்லாஹு தாலா சஹாபாக்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல், முஹம்மத் என்பவர் ரசூலாக இருக்கிறார், இவர்களுக்கு முன்னால் ஏனைய ரசூல்மார்கள் சென்றிருக்கிறார்கள். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டால் நீங்கள் உங்களுடைய பழைய மார்க்கத்தின் பக்கம் சென்று விடுவீர்களா என்ற இந்த தொனியில் இந்த கருத்தை பேசக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹம்மத் என்று பெயரிட்டே அல்லாஹு தாலா சூரா ஆலு இம்ரானில் பேசுகின்றான். அதே போன்று இரண்டாவது இடம் அல் அஹ்ஸாப். அஹ்ஸாபிலே ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகனார். அவர்களுடைய வளர்ப்பு மகனார் ஒருபோதும் மகன் என்ற அந்தஸ்தை பெறமாட்டார்கள், அதாவது வாரிசு உரிமையை பெறமாட்டார்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும், உங்களில் யாருக்கும் முஹம்மத் தந்தையாக இருக்க மாட்டார் என்ற அந்த கருத்தை அல்லாஹு தாலா பேசக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கொண்டே முஹம்மத் என்று அல்லாஹ் பேசுகின்றார். மூன்றாவது இடம் இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்ற சூரா முஹம்மத். பிமா நுஸ்ஸில அலா முஹம்மதின், யார் ஈமான் கொண்டு நற்செயல் புரிந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் யார் நம்பிக்கை கொள்வாரோ அல்லாஹு தாலா அவர்களுடைய காரியங்களை சீராக்கி வைப்பான், அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று இப்போது நாம் பார்க்க இருக்கின்ற இன்ஷா அல்லாஹ் இந்த சூரா முஹம்மதிலே வரக்கூடிய இரண்டாவது வசனம். இதே போன்று சூரத்துல் ஃபத்ஹ், நேற்று வரை நாம் பார்த்த சூரத்துல் ஃபத்ஹினுடைய கடைசி வசனம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மத் அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்ற இந்த நான்கு இடங்களில் முஹம்மத் என்றும், இதே போன்று அஹ்மத் என்ற பெயரை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். இது சூரா சஃபிலே நாம் தஃசீரிலும் பார்த்து வந்துவிட்டோம். சூரத்து சஃபிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூகத்தார்களிடத்தில், பனி இஸ்ரவேல் மக்களிடத்தில், இன்ஷா அல்லாஹ் பின்னால் அஹ்மத் என்ற பெயரை கொண்டு ஒரு இறை தூதர் வர இருக்கிறார், அவர் உங்களுக்கு சத்தியத்தை கொண்டு நல்வழிப்படுத்துவார் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஞ்சிலிலே அல்லாஹு தாலா அஹ்மத் என்ற பெயரை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புகழாதாரம் சூட்டியிருந்தான் என்ற இந்த ஐந்து இடங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு ஐந்து பெயர்கள் உள்ளன. இதையும் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன், உங்களுக்கு ஒரு நினைவூட்டலாக நான் கொண்டு வருகின்றேன். முஹம்மத், இது முதல் பெயர், புகழப்படுபவர். அஹ்மத், அல்லாஹை அதிகமாக புகழ்ந்து கொண்டே இருப்பவர், இது இரண்டாவது பெயர். அதே போன்று மாஹி, அழிப்பவர். அழிப்பவர் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மூலமாக அல்லாஹு தாலா குஃப்ரை அழிக்கின்றான், இறை நிராகரிப்பை அழிக்கின்றான் என்று இந்த மாஹி என்பதற்கும் விளக்கம் கொடுத்தார்கள். நான்காவது ஹாஷிர். ஹாஷிர் என்றால் எனக்கு பின்னால் தான் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் ஒட்டுமொத்த மக்களையும் அல்லாஹு தாலா ஒன்று திரட்டுவான். மேலும் ஐந்தாவது ஆகிப். ஆகிப் என்றால் கடைசி இறுதி தூதர் என்பது பொருள். இந்த ஐந்து பெயர்களும் எனக்கு இருக்கின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டாவது இலக்கத்தில் நீங்கள் காணலாம். அதே போன்று இந்த முஹம்மத், அஹ்மத் என்ற இந்த இரண்டு பெயர்களுடைய அழகையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாகவே இஞ்சிலில் நபி அவர்களை அல்லாஹு தாலா இஞ்சிலில் அஹ்மத் என்று குறிப்பிட்டான். அஹ்மத் என்றால் அல்லாஹை அதிகமாக புகழ்பவர் என்பது பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டிலும் யாரும் அல்லாஹை அதிகமாக புகழ்ந்திருக்க முடியாது. வணக்க வழிபாட்டிலும் இறையச்சத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் சிறந்த மனிதர் உலகத்தில் வேறு யாருமே இல்லை. இதை குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவாக நமக்கு நிறுவி இருக்கின்றது. எனவே அல்லாஹை அதிகம் புகழ்பவர் என்ற இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா அஹ்மத் என்று பெயரிட்டான். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் முஹம்மத் என்ற பெயர் வந்தது. அல்லாஹை அதிகமாக புகழ்ந்ததினால் அஹ்மத் முஹம்மதாக மாறினார். சொல்றது விளங்குதுங்களா? அஹ்மத் என்றால் அல்லாஹை அதிகமாக புகழக்கூடியவர். அல்லாஹை அதிகமாக புகழ்ந்ததினால் அஹ்மத் என்பவருக்கு அல்லாஹு தாலா முஹம்மத் என்ற புகழாகாரத்தை சூட்டினான். அல்லாஹ்வினால், வானவர்களால், ஜின்களால், மனிதர்களால் எல்லாவற்றினாலும் அஹ்மத் என்பவர் அல்லாஹ்வை அதிகம் புகழ்ந்ததினால் மக்களாலும் மனிதர்களாலும் வானவர்களாலும் அல்லாஹ்வினாலும் புகழப்படுபவராக மாறிவிட்டார்கள். இதுதான் அஹ்மதுக்கும் முஹம்மதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அழகிய இந்த பியூட்டியை நம்மால் காண முடியும். இதே போன்று அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தௌராத்திலும் ஐந்து பெயர்கள் வழங்கப்பட்டிருந்தது. ஒன்று ஷாஹித், சாட்சி பகர்பவர். இரண்டாவது முபஷிர், சுப செய்தி கூறுபவர். மூன்றாவது நதீர், எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள். நான்காவது ஹிர்சுல்லில் உம்மியீன், எழுத படிக்க தெரியாத பாமரர்களின் பாதுகாவலராக இருந்தார். அதே போன்று ஐந்தாவது முத்தவக்கில், முத்தவக்கில் எந்நேரமும் அல்லாஹ்வை சார்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர் என்ற இந்த ஐந்து பெயரும் தௌராத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடம் பெற்றிருந்தது என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாவது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். அதே போன்று இந்த சூரா முஹம்மதிற்கு கிதால் என்று ஒரு பெயரும் இருக்கிறது. சூரத்துல் கிதால், கிதால் என்ற பெயரும் இருக்கிறது. இந்த சூராவினுடைய நான்காவது வசனத்திலிருந்து அல்லாஹு தஆலா போரை பற்றியும் பேசுகின்றான். எனவே கிதால் என்ற பெயரும் இந்த சூராவிற்கு பிரதானமாக இடம்பெற்றது. இன்ஷா அல்லாஹ் முன்னுரை இன்னும் முடியவில்லை. இன்னும் இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் தொடர்ச்சியாக முன்னுரையாக நாம் பார்த்துவிட்டு சூராவிற்குள் செல்லலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.